நீங்க என்ன சொல்ல வரீங்க? தமிழர்கள்னு சொன்னா அது இந்துக்கள் தான். ஏன்னா தமிழ் கடவுளை ஏற்றவர்கள் மாத்திரமே தமிழர்கள், மற்றவர்கள் தமிழர்கள் அல்ல. ராஜா சொல்லல, திருமாவளவன் சொல்றாரு. ராஜா சொல்லல, Sekar babu சொல்றாரு. தமிழ் கடவுள் முருகனை ஏற்காதவர்கள், தமிழ் கடவுள் முருகனை கும்பிடாதவன் எவனும் தமிழன் இல்லைன்னு சொல்ற தைரியம் இந்த அல்லேலியா பாபுவுக்கு, சேகர் பாபுவுக்கு வருமா? ஆன்மீக மாநாடு இல்லைன்னு சொன்னது உதயநிதி, ராஜா இல்லை. ஆன்மீக மாநாடு இல்லைன்னா என்ன அர்த்தம்? நாத்திக மாநாடு. ஆஸ்திக மாநாடு இல்லைன்னா நாஸ்திக மாநாடு. ஆகவே நீங்கள் விரோதிகள், முருகனின் எதிரிகள், தமிழ் பண்பாட்டின் எதிரிகள். நான் கேட்கிறேன், பவன் கல்யாண் அவர்களை வர்றதை எதிர்ப்பு தெரிவிக்கலாமா? மீரு எவரண்டின்னு கேட்கிறேன் நான் சேகர் பாபுவை. மீரு எவரண்டி? பதில் செப்பண்டி. என்ன ஏமாத்துறீங்க? மொழியால தமிழ் மக்கள் இந்துக்களை பிரிக்க பாக்குறீங்களா? துரோகிகள், முருகனின் எதிரிகள். அதனால சொல்றேன் நான் சேகர் பாபுவுக்கு, கபர்தார், அதிகம் பேசினால் அதே மாதிரி வார்த்தையில பதிலடி கிடைக்கும்னு இந்த அல்லேலியா பாபுவை எச்சரிக்கிறேன். நன்றி.